திருவிருந்து என்பது திருச்சபையிலே ஏற்படுத்தப்பட்ட சடங்கு அல்ல. நன்றாக விளங்கிக் கொள்ள வேணும். இது சடங்கு அல்ல. பின்ன என்ன இது என்று கேட்டால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடு மரணங்களை நாம் தெரிவிக்கின்றோம், அதை ஏற்றுக்கொள்கிறோம், விசுவாசிக்கிறோம், அதை அனுஷ்டிக்கிறோம் என்கிறதான ஒரு காரியம்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டு மனுக்குலத்தின் மீட்புக்காக தன் ஜீவனை கொடுத்து இரத்தம் சிந்தி அவர் மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்பதை நினைவு கூறுகிறது தான் திருப்பந்தி. ஆண்டுடைய பாடு மரணங்களை நினைவு கூறுகிற இந்த திருப்பந்தியில் ஒருவரும் அபாத்திரமாய் அல்ல, அவருடைய பந்திக்கு ஏற்ற மக்களாக, பாத்திரவான்களாக நம்முடைய ஆவி ஆன்மா சரீரத்தை படைத்து ஒரு விசை அவருடைய திரு ரத்தத்தினாலே கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டு இந்த பந்திக்குள்ளே பிரவேசிக்க தேவன் விரும்புகிறார். ஒருவராரும் அசுத்தத்தோடோ அபாத்திர தன்மையோடு இந்த பந்தியிலே பிரவேசிக்கக்கூடாது. அப்படி ஏதேனும் அபாத்திர தன்மைகள் அசுத்தங்கள் இருக்குமானால் அதை உடனே தேவசமத்தில் அறிக்கையிட்டு விட்டுட்டு கழுவி சுத்திகரித்து கொண்டு எடுப்பது நமக்கு நல்லது.